சற்று முன் வெளியான தகவல், வரலாற்றிலேயே முதல் முறையாக அமெரிக்காவில் இருந்து சமையல் எரிவாயுவை நீண்ட கால அளவில் இறக்குமதி செய்யும் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து சமையல் எரிவாயுவை எல்பிஜி இறக்குமதி செய்ய இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. அந்த வகையில் இந்த ஒப்பந்தமானது உலகளாவிய சந்தையில் நிலவும் நிலையற்ற தன்மையை கருத்தில் கொண்டு நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்தும் என்றும் விநியோக ஆதாரங்களை பல்வகைப்படுத்தும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆகையால் Indian Oil Corporation, Bharat Petroleum Corporation Limited மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் ஆகிய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபடுகிறது. 2026ஆம் ஆண்டுக்கான ஒப்பந்த காலத்தில் அமெரிக்காவின் வளைகுடா கடற்கரையிலிருந்து ஆண்டுக்கு சுமார் 2.2 மில்லியன் டன் சமையல் எரிவாயுவை இறக்குமதி செய்ய ஒரு வருடகால ஒப்பந்தத்தை பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் இறுதி செய்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.